சரி சரி ஓடியா ஓடியாமா வாமா. ஆ தேவதைக்கு நல்ல செய்தி வச்சு வாடி வெளியே.
தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு, இவ தாவணிக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆக்கா ஆக்கா ஆரம்பமே படு சூப்பருக்கா. தேவதைக்கு இவ தாவணிக்கு இப்ப
தேவதைக்கு நல்ல செய்தி வச்சு ரெடி ரெடி ஓடி
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி ஓடு மனசுக்குள்ள.
ஓ. ஏய் என்னம்மா பண்ற?
வாசியா
என்ன நோன்றிய உள்ள ஒரு மாதிரி என்ன
அண்ணா அழகான பிள்ளை வந்திருக்கேம்மா, சூப்பர் சொன்னது மாதிரியே.
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி ஓடு.
ஆஹா
என்னடா ஊம்பு ஊம்புன்னு
டேய்
அது வந்து ஸ்டைல் கிடையாது, நீ ஆடுறீல அதுக்கு.
செய்யல. டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி ஓடு.
அப்படி.
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி ஓடு. பொறுமையெல்லாம் கெடுத்துக்கு வரலாம், இவ புடவையத்தான் மறந்துடு வரலாம், மாப்பிள்ளையா உடுத்துக்கு வரலாம், இவ மனசுக்குள்ளே சிரிச்சுக்குவா.
ஏய் என்னம்மா பண்ற?
எங்க அண்ணனை பாரு, எங்க அண்ணன் லூஸ் ஆயிட்டாரு.
ஏய்
அட நீங்க அவருக்குள்ள வாசிங்கப்ப
எங்க அண்ணன் ஒரு மாதிரி ஆயிட்டாரு.
தொங்குதுமா தொங்குதுமா, தொங்க விடாதம்மா.
தொங்குதா? எனக்கும் ஒரு மாதிரியா இருக்காங்க.
ஏய்
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று அனுப்பி விட்டே சம்மனோட போனவன்.
ரெடி. டேய் டேய் ஏய்
என்னப்பா அங்க பாருப்பா, அப்படி நோண்டுறேன்னா என்னடி?
ஐயே பயில கெடுத்துருவா அவ்வளவு.
ஏய் அது அதுதான் இல்ல, என்ன அம்மிக்கல்லா?
டேய் ஆல்ரவுண்டுக்கு தம்பிக்கு ஒரு ஆசையா, கொஞ்சம் தாவணி விளக்கிட்டு வந்துட்டு ஒரு நேரம் வருவியா?
என்னம்மா என்ன இந்த தாவணிய மொத்தமா விளக்கிட்டு அட பாவியலா.
சரி சரி
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று அனுப்பி விட்டே சம்மனோட போனவன்.
ஓடியா. டேய் போதும். ஏய் அப்போ அவுத்து போட்டு தான் வரணும், வேறு வழி இல்லை.
அதானே தொங்குற எப்ப இதை சொல்லணுமா? அடி ஐயோ, உன் கிரகம் இதுல முடியணும்னா நான் என்ன செய்வேன்? இதை இப்படி சொருகுனா பூரா மறைக்குமையா?
அழகை மறைக்காதம்மா, ஏன் ஒளிச்சு வைக்கிற?
இங்கிட்டா? சரி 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 சரியா, நான் இங்க மறைச்சோன்னா தெரியாம போயிடும்.
ஆ
நீ பொம்பளை பூலா தேவியா சொல்றத கேள்வி முத.
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று அனுப்பி விட்டு சம்மனோட போனவடா சம்மன்.
டேய், இது என்னம்மா உனக்கு மட்டும் வித்தியாசமா இருக்கு. டேய்
அடி கனவு.
அதுக்கு தான் ஆல்ரெடி கிழிச்சாரு கேளு, அதுக்கு தான் ஆல்ரெடி கிழிச்சாரு கேளு.
ஐயனார் ஒரு மாதிரியா மறைக்கிறாப்புல மாதிரி முடியல.
ஏப்பா எந்திரிச்சிருச்சா? போய் என்கிட்ட ரெண்டு குலுக்கு குலுக்கிட்டு கனவுக்குள்ள ஆசராக சம்மன் ஒன்று அனுப்பி சம்மனோட போனவன்.
போடு இறக்குமா.
இறக்குடி.
டேய் புடிச்சுக்கிற போது இறக்குமா. அடிக்கடா.
சூப்பர் பாத்துட்டேன் பாத்துட்டேன் பார்த்தே விட்டேன்.
ஆஹா,
ஆனா உண்மையிலே நான் பார்த்த பெண்களே நீதான் கொப்பும் குலையுமா மந்தாரமா சூப்பரா இருக்கடி.
சரி,
I love you. கை விடு.
thank you மாமா.
ஆகா பிச்சிட்ட.
ஐயோ நிஜமாவா?
ஆகா ஆமா,
இப்படித்தான் எல்லா பொம்பளையும் சொல்ற, அப்புறம் தூக்கி போட்டு கும்பாபிஷேகம் பண்ற.
ஏ உன்னைய தாண்டி நான் சொல்லி வேற யாரும் சொல்லி பார்த்திருக்கியா?
பொண்ணுமணி மாமா, உங்களை நினைச்சு ஓடா தேயிறேன்.
என்னடி மாமான்னு முறையிற? ஐயோ என்ன சொல்ற?
என்னய்யா உள்ள ஆபரேஷன் நடக்க போகுது?
ஏய் சீன் மாத்தா
இல்ல உன்னை நினைச்ச உடனே ஐயனார் ஒரு மாதிரி அவன மறைச்சிக்கிட்டு ஏதோ பண்றாருமா.
ஓயாம இது. முருகன் மாமா,
ஆ ஐயா ஐயா போச்சு பிடிச்சிட்டேன்.
குடிக்க கொண்டு விட்டாங்க.
டேய் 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 டேய்,
அடே அடே சட்டாளி கேட்டாய். அடே யாருடா பே?
அவரே நான் சொன்னார்ல.
அப்பா
அது யாருமா அது?
யார் அது?
உள்ள கருந்து வல்லரசு வரையிடமுலமா
அப்பா
ராஜவாட கருவோட வந்து உன்னை கட்டி பிடிச்சிட்டாப்ல. ஆ
எரும மாடு எரும மாடு கச்சி. ஓ நிக்கவே பயமா இருக்கே.
பார்த்துக்க, இந்த இதுக்கு தான் சீன அடிக்கூடாதுன்னு நான் சொல்றது.
முருகன் மாமா
ஆ ஆ
thirani உன்னை பார்த்து பேசணும்ல ஆசை இருக்கு.
சக் வா,
பேசவா இல்லை அப்படியே போவா?
எனக்கு ஒரு மாதிரியா கூச்சமா இருக்கு. இது வரைக்கும் எந்த ஆம்பளை என்னை தொட்டதே இல்லை.
பயப்படாதீங்க வா. வாமா அங்க வா, பயப்படாத.
ஏய் சத்தியமா கூசுது.
நானே மேடைக்கு வந்ததில்லைங்க வா. ஏய் நானே மைக்குக்கெல்லாம் அந்த அளவுக்கு வந்ததில்லை.
எங்க யூடியூப் வேற ஓடுது.
அது பாட்டுக்கு ஓடட்டும்.
ஏன் இடுப்ப தொடாதே.
நடிப்பா கண்டாளி. ஏ இருடி ஒரு நிமிஷம்.
ஏ உண்மையாவே
அங்க ஆல்ரெடி
டேய் என்னடா பண்ணி ரெண்டு பேரும்?
அடே ஐயா அப்பா, நீ ஒரு மயிரும் சொல்ல வேணாம்.
வர்றாரு பத்தியா?
ஐயா அப்பா, எனக்கு பலாத்காரம் பண்ற மாதிரி என்னதான் சொல்ல வரேன்.
அஜய்
உன் கையை எங்கேயா பகுதியா? ஐயோ அப்பா,
சிக்கிறத
சண்டாளங்க பொம்பளை மாதிரி வந்தாலும் விட மாட்டேங்கிறாங்க, பொம்பளையா வந்தாலும் விட மாட்டேங்கிறாங்க.
பொம்பளை தானே?
பொம்பளைதான் மாமா, எனக்கு என்ன குறைச்ச?
ஆ அழகா இருக்க.
ஆளுல குறைச்சலாம்.
இந்த ஐயனார் ஒரு மாதிரி நைஸாக வரப்பல அழகா இருக்கியம்மா.
அழகா இருக்கனா?
ஆ
சண்டால அழகப்பட சாண்டவன் இம்பிட்டாக்களை சொலக படைக்காம விட்டுட்டேன்.
சரி, படைச்சிருந்தா
எனக்கு இம்பிட்டாக்களை சொலகு மட்டும் இருந்திருந்துச்சுன்னா ஒரு வய என்கிட்ட தப்ப முடியாது.
சரி. ஆத்தாடி
என் சொலகுலேயே என் நேரமும் புடச்சிக்கிட்டே தெரிங்கடா, வேற வேலைக்கே போவேணாம்னு சொல்லிடுவேன்.
பத்தியா?
ஆமா
ஆ, அதனால தான் உனக்கு படைக்கல ஆண்டவன்.
மாமா, கண்ணி கழியாத கற்பு கரசி.
என்னம்மா கன்னி கழியலையா?
அம்மா கண்ணியும் கழியல, என் கிண்ணியும் கழியல.
என்ன சொல்ற? சரி
என் கிண்ணி இன்னைக்கு உங்களுக்கு தான்.
ஆத்தாடி, அண்ணன் என்னன்னு சொல்லிவிட்டு இப்படி சொல்லாதம்மா என்னைய.
ஆமா, எத்தனை ஊர்ல என்னைய பொண்ணு கேட்டாங்க தெரியுமா?
எத்தனை ஊரில்?
மாயபுரத்தில் கேட்டு, மன்னார்குடியில் கேட்டு, சீர்காழியில் கேட்டு, சிதம்பரத்தில் கேட்டு, கொட்டாம்பட்டியில் கேட்டு, கொடுக்கம்பட்டியில் கேட்டு, தஞ்சாவூரில் கேட்டு, புதுக்கோட்டையில் கேட்டு, திருப்பத்தூரில் கேட்டு, போன வாரம் காளையார் கோயிலில் கூட இருந்து வந்து கேட்டாங்க.
ஏன் யாரும் கட்டல? ஆ ம் பரிசம் போட்டாங்களாம்மா?
ஒரு ஊருக்கு நான் ஒத்துக்கிறல.
ஏன் ஒத்துக்கல?
எந்த ஆம்பளையும் என் முகரைக்கு தந்தடி லட்சணமான ஆம்பளை யாரும் கிடையாது.
பாரா,
இப்போ ஒரே ஒரு ஊருக்கு மட்டும் ஒத்துக்கிட்டேன்.
இங்கே நல்லா பாருமா, பிடிச்சிருக்கா?
பார்த்துட்டேன்.
பார்த்துட்டியா?
காலக்கம்மாய்க்கு மட்டும் ஒத்துக்கிட்டேன்.
ஒத்துக்கிட்டியா?
ஆமா
என்னடா இத்தனை ஊரு கேட்டு முடியாமல் இங்கே கலாக்கமாக்கி ஒத்துக்கிட்டியா?
ஆமா.
யாருமா அப்படி?
ஆ
யாரு?
எஸ்பிஆரா எஸ்கேஆரா?
அண்ணன் பிரசிடன்ட் சங்கையா அண்ணன் சொல்லிட்டியா?
எனக்கு வெக்கமா இருக்கு,
டேய், ஆ நீ சாப்பிட வரலன்னு வருத்தப்பட்டாரு.
எனக்கு வெக்கமா இருக்கு. ஆ நான் சாப்பிடலைண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நான் எந்த ஊர்லையாவது சாப்பிட வந்திருக்கேனா?
அது இல்லை அது இல்லை, ஆடணும்ல அதனால.
எங்கேயுமே போய் சாப்பிடவே மாட்டேன். ஆமாம், அதனால சாப்பிட மாட்டேன், எனக்கு உடம்புக்கு செட் ஆகாது.
சரி, எங்கே?
சரி மாமா, நாங்கள் எங்கே போகிறோம் தெரியுமா? காட்டுக்கு போய் காவலுக்கு போகணும்.
ம் என்னம்மா?
மாமா, என் இதில் எதை பார்த்து மயங்கினிய?
எல்லாமே அழகா இருக்கம்மா உனக்கு.
ஆ நிஜமா நிஜமா நான் மட்டும் அப்படியே அப்போ உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா எப்படி இருக்கு நினச்சி பாரு.
ஆ அழகா, நிஜமா. ஆ சரி, வா வாம்மா, கூட்டி போயிடுறேன்.
ஆ இப்படியே இதோட வந்தேன்னா என்ன ஐயோ அடியே ராதா, அடி வேற மாதிரி இருந்தா கூப்பிட மாட்டியலா?
ஆ ஆ இப்படியே வந்துடுறேன். வேற மாதிரி வந்தால் கூட்டி போக மாட்டேன். ஆ
அடி என்ன?
என்ன ஆட்டிய, என்ன பாவாடை தமிழ்ல பக்கா வந்திருக்கிற?
ஆமா, ஊர் ஆம்பளை காலக்கம்மா ஆம்பளை ஊரா என் கம்பெனி தாண்டி.
யாரை மயக்கிறதுக்கு? உன் கம்பெனி உன் கம்பெனி பெரிய மன்னாரன் கம்பெனியாக போகுது.
ஏன் என்ன?
நீ என்னத்தை தான் கம்பெனி கொடுத்தாலும் ஒரிஜினல் இங்கே, டூப்ளிகேட் தான் இங்கே
ஏய் இங்க வருவே, ஒரிஜினலை வச்சுக்கிட்டு சும்மா வச்சுக்கிட்டு தான் தெரியுவே, பூரா ஒட்டடை ஒடிச்சு போய் கிடக்கு பூரா.
இருந்துட்டு போகுது.
இங்க வருவே, இதுல வச்சு சோழியை பார்த்துட்டு போயிருவேன்.
ஏ ஓ கர்மத்தில் கர்மத்தில் இவளை பெண்ணினத்திலே சேர்க்கப்படாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏண்டி எரும மாடு,
நீ நினைக்கிற இப்போ
ஏண்டி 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 வேலைப்பாடு ஊரா எதுலயோ செஞ்சுட்டு போறாங்க.
ம் ம்
வேலை முடிஞ்சா சரிதானே.
ஆள் நல்லா சூப்பராக இருக்கடி.
படுத்துக்கிட்டு போத்துனானே படுத்துக்கிட்டு போத்துனானே படுத்துக்கிட்டு போத்துனானடி.
என்ன ஏய் ஏய் என்ன டைலாக் மாறுது?
இல்லை என்ன தெரியாம கேட்குறேன். ஏ ஏ மாறாதடி.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ என்னடி?
நீ இதுவரை எங்கே இருந்த?
ஆ அரண்மனையில போட்டு பூட்டி வச்சிருந்தாங்க, இன்னைக்கு தான் திறந்துக்கிட்டு விட்டுருக்காங்க.
இத்தனை நாள் வரையில் நீ எங்கே இருந்த? இப்போ அப்பா திறந்து விட்டுருக்கார். எதுக்கு விட்டுருக்காரு?
காவலுக்கு போச்சு
வள்ளியம்மையாரோட சேர்ந்து காவலுக்கு போகணும்னு.
போடிங்கிட்டு.
ஏண்டி முத்துராணி,
எனக்கு காவல் பார்க்கவே பிடிக்கலடி.
ஏன் காவல் பார்க்க பிடிக்கல?
வர வர காவல் பார்க்க பிடிக்கல எனக்கு. இது பண்ண தாண்டி பிடிக்குது, காதல் பண்ணணும்படி.
இது பண்ணனா கூப்பிடு. ம்
ஆ சொல்லுடி.
சரி, ஜாக்கெட்லாம் எங்க தைக்கிற?
ஆ எங்க ஊர் கொத்தனாருக்கு கொடுத்து தைக்கிறேன்.
ஏய், ஜாக்கெட்டு டைலர்கிட்ட தானே தச்சு போடுவாங்க.
அப்புறம் என்னமோ அதிசயமா கேட்குற, டெய்லர்கிட்ட தண்ணி நானும் தைச்சேன்.
ஆ, நாங்களாம் அளவு ஜாக்கெட்டு கொடுத்தப்போம். நீங்கள் வேற
நான் நான் அளவே கொடுக்கறதில்ல. நேராக டெய்லர் கடைக்கு போய் பூராத்தி அவுத்து போட்டுவிட்டு உரிச்சுக்கிட்டு படுத்துருவேன்.
எதுக்கு ஜாக்கெட்டில் தப்பா?
அளவு தைக்கத்தேன்
நீ என்ன அளவு கொடுக்காம?
சொல்றதை கேளுடி, கேட்க மாட்டேன்.
ம்
அப்புறம் எதையாவது சொல்லுவேன்.
சொல்லு.
நான் வாட்டுக்களை படுத்து கிடப்பேனா, அடிய முத்துராணி கதவை சாத்திரவான்னு கேட்பாரு.
ம் ம் எதுக்கு?
அளவு எடுக்கத்தேன்.
சரி.
கதவை சாத்தினவன்னா கப்பு கப்புன்னு வேலையை ஆரம்பிக்கிறது.
ஆ, என்ன வேலை?
ஆ தைக்கிற வேலையத்தை என்னைய பார்க்க அவர் வேலையை செய்ய, என்னைய பார்க்க அவர் வேலையை செய்ய, துணியை மிஷினில் வச்சு கப்பு கப்புன்னு அடிப்பார்.
ஆ ஆ என்ன வேலைடே?
என்னைய பார்க்க என்னை ஏச்சி எது எது வந்து துணி வருதுன்னா தண்ணி வருதா?
அதோட தண்ணி வந்துடும், துணி வந்துடும். டேய், துணி வரும்னு
ஆ துணி வர்றோம். ஆ ஆ ஆமாம்.
ஆமா, உன் மனசுக்குள்ள யாரையும் நினைச்சிருக்க இந்த மாதிரி வரணும்னா நான் என்ன செய்யணும்?
இந்த மாதிரியா? இந்த மாதிரி வரணும்னா நீ உர மூட்டையில் குப்பரை படுக்கணும், அப்போ தான் உனக்கு சரியாக இருக்கும்.
ஏய், அந்த மாதிரி நான் கேட்கல.
ஆ ஆ
இந்த மாதிரி பாவாடை தாவணி அணியணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ம், ஒரு பொம்பளை எல்லாத்தையுமே காமிக்கக்கூடாது, ஒரு சில அங்கங்களை மறைக்கணும்.
ஓஹோ சரி. ஆ சரி.
இப்படி தொப்புல காமிச்சுக்கிட்டு இருக்கியே, ஒரு மாதிரியா நினைக்க மாட்டாங்களா?
அப்படி இல்லடி, காசு கொடுக்குறவங்க இடுப்பை தானே பார்க்குறாங்க, வேற எதையுமா பார்க்குறாங்க? இடுப்பையும் தொப்புளையும் தானே பார்க்குறாங்க.
வேற எதை வேணாலும் நீ காட்டுவியாக்கும்.
காட்டு வண்டி காசு கொடுக்குறவங்க எதை காட்டுனாலும் இங்கே வர்க்க ஐயா ஐயாப்பா எதை வேணாலும் காட்ட சொன்னால் காட்டு வண்டி.
சொல்லு. நீ தரும பத்தினிடி.
ஆமாம், பத்தினா என்ன?
பத்தினின்னா என்ன அர்த்தம்?
பத்தை திணிக்கிறதுக்கு பேர் தான் பத்தினி. ஒரே நேரத்தில் திணிப்பண்டி.
அப்புறம் என்ன?
ஏய் முத்துராணி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ என்ன சந்தேகம் முடி? பத்து திணிக்க முடியுமா?
ஏய் நாரமுண்டை, நான் வள்ளியம்மையார் இருக்காங்கல்ல, அவங்க அண்ணன் தம்பி ஏழு பேர்த்துல அந்த வீரத்தேவனுங்கிறவர் தான் விரும்புகிறேன்.
ஆ வேற என்னடி கேட்குற? வேற என்ன கேட்குற? ஆ ஐயோ அவன் தர்த்தினே முடிச்சு அவன் வேணாம், அவன் வேணாம் முடி உனக்கு.
அவர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஐயோ அவன் வேணாம் முடி, அவன் விளங்க அடி அவன் விளங்காத பையடி.
இல்லை, அவர் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே கிடையாது.
ஐயோ ஐயா அவன் ஒரு சோழியும் பார்க்க மாட்டான்டி.
அந்த ஆள் சொல்லி பார்க்க மாட்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும் முடி, அவனை ஏற்கனவே நான் வச்சிருந்தேன், அவனை டைபர்ஸ் பண்ணி விட்டுட்டேன்.
நாரமுண்டை, ஒரு ஆம்பளைய விட மாட்டியாக்கு, உருப்படாதவன்.
ஆ சொல்லுடி.
அப்பா, நீ நல்லா வேலை செஞ்சேன்னு வச்சுக்க,
ஆ என்ன மாதிரி வேலை அப்படி அப்படி கப்பு கப்புன்னு என்ன மாதிரி செய்ய முடியாதுடி.
நான் பாடுவேனா நீ ஆடுவியா?
ஆ ஏன் ஆ ஏன் நீங்கள் என்ன நோகாமல் நீங்க இங்கே வந்தியல?
ம் ஆமாம், இல்லை நிஜமா கண்டிப்பா கண்டிப்பா காட்டு.
ஆ சரி சரி சொல்லு சொல்லுடா. ஆ இந்தா
ஏய்,
ஏய் ஏய் ஏய்,
அப்புறம் என்ன காட்டுன்னு சொன்னா அப்புறம் என்னடி திறமையை காட்ட சொன்னியா?
உன் திறமையை காட்டுன்னு. ம் பாடுவோமா?
சரி சரி சொல்லுடா.
இவளுக்கு மாதிரி இவளுக்கு ஏத்த மாதிரி பாடணும்.
அல்ல ஒரிஜினல் அப்படியே இருக்கலாமா?
தம்பி ஏமாந்து போய் பெட்டியை ஊத்துறாத, மூடிக்கிட்டு வாசி முதல்ல.
யாரு? நான் நேரு ரெண்டு பெட்டி வாங்கியிருக்கேன்.
தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
தாளந்தன கும்மி கொட்டி
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே.
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே
பூ போலும் அந்த பாட் போல மா போலும் கிளி மீன் போல அடி அம்மா முத்து முத்தா சுகம் கொஞ்சது கொஞ்சதம்மா சொந்தத்தில் தானந்தன கும்மி கொட்டி
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
அகையார் வந்தது.
ஏ நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
ஆளு ஆளு சூப்பரா ஆடுறியே, பார்த்தேன் உன் ஆட்டத்தை எப்படின்னு.
அம்மா. ஆமா ஆமா அம்மா. இப்ப அம்மா வந்தவொடனே ஆடு வண்டி.
இந்த டிக்கெட்ல உனக்கு யாரை பிடிக்குதுன்னு பாரு.
நரைச்ச முடி தாடி வச்சிருக்காரு பாரு, அவருதான்.
ம், யாரு
அந்த
அந்த அப்பாவையா?
ஏய்
ஆமாடி.
போயிடாதடி, சாணி தள்ளிரும் உனக்கு.
ஏன் நரைக்க நரைக்க தாண்டி நல்லா விரைக்க.
அம்மா
கூப்பிடுறேன் அம்மா.
அம்மா. ம்,
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அத உன்ன நினைச்சு கண்ண சிவக்குது சும்மா சும்மாடி.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணம் சிவக்குது சும்மா சும்மாடி.
சாமத்து காத்து மடிச்சது
சாமத்தில் காத்து சாமந்தி பூவும் துடிக்குது, ஆசையில் காத்து மணக்குது, ஆனந்த ராகம் படிக்குது, இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அம்மா அம்மாடி
அது ஒன்ன நினைச்சு கண்ணம் சிவக்குது சும்மா சும்மாடி. ஆழமிலே மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையின் மேலிருந்து நூறு கதை நான் சொல்லவா?
ஆளுமில மேலிருந்து ஆடுகின்ற தின்றலை போல்
நூலிடையின் மேலிருந்து நூறு கதை நான் சொல்லவா? நீருக்குள் விழுந்த சிறகு நனைந்த சிங்கார வாழை பூவில் வாசனை தேடும் மஞ்சள் என் தேவி.
சிங்கார பூங்குயிலே மஞ்சள் இளம் வெயிலே.
ஆ, சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா, அது ஒன்ன நினைச்சு கண்ணம் சிவக்குது சும்மா சும்மாடி.
அம்மா அம்மாடி
தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமீடு கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது.
தந்திதான் அடிக்குது
தாகம் கொண்ட தாமரை பூ
தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது. சந்தன மல்லிய சம்மதம் சொல்லிய கையோட அல்லட்டும், மங்கையின் காதில் மன்மதராக மந்திரம் என் தேவா.
கையோட அள்ளட்டுமா மந்திரம் பாடட்டுமா?
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா,
அம்மா அம்மாடி
அவ நினைச்சு கண்ண சிவக்குது
சும்மா சும்மாடி. சாமத்தில் காத்து அடிக்குது, சாமந்தி பூவு ஆசையில் காத்து மணக்குது, ஆனந்த இளவட்டம் கொடி கட்டும் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான்
சாமந்தி பூ வெடிச்சது, ஆனந்தராக படிக்குது, பொண்ணுதான் வெக்கப்படுது.
அம்மா அம்மாடி.
அது ஒன்ன நினைச்சு கன்னம் சிவக்குது சும்மா சும்மாடி.
வணக்கங்கம்மா.
தீர்காயில இருக்கணும் முருகன் அருளாலே.
அம்மா வணக்கம்மா.
அடியே இவ பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
ஆமா ஆமா,
எந்த பக்கம் திரியிறானே தெரியல.
எங்கிட்ட ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் தெரியுறேன்.
என்ன எந்த என்ன ஆடைகள்லாம் வித்தியாசமா இருக்கே, எங்க அதை காணா?
நீங்க எப்பவுமே நான் வித்தியாசம் தான்மா. ஏதோ அது அங்க இருக்கு, அதே போட்டுக்கிட்டே தெரிய முடியுமா?
சரி இவ்வளா அதனாலயா இவ்வளவு அழகா இருக்கியே, உங்க அப்பா உன்னை எங்க இருந்து கூட்டு வந்தாங்க?
ஆ ஏம்மா ஏன் ஏன் என்ன என்ன நல்லா
ஏர்வாடி தர்காவுல இருந்து.
இல்ல எங்க இருந்து இவ்வளவு அழகான ஒரு பெண்ணை எந்த மாவட்டத்துல இருந்து?
இருக்கு,
அத்தாடி ஏ சிரிப்பு.
ஏய், தரித்திரியம் முடிச்சவள இந்த சிரிப்பு சிரிச்சா விளக்க மாதிரி பிஞ்சு ஆயிரும்.
அழகா இருக்குன்னு சொல்லிட்டாங்கடி.
ரொம்ப அழகா இருக்கு. ஏய் பரவாயில்ல, நல்லா இழுத்து மூடி தாவணி கட்டி இன்னைக்கு தான் முழுசா மூடிட்டு வந்திருக்க.
ஆ எப்படி அவாதி அழகான சிரிப்பு.
சரி சரி, எத்தனை நாள்?
இல்லாட்டி எப்படி?
அங்க பாருங்க இந்த கொடுமைய.
ஏ
அம்மா பெண்கள்னா இடுப்பு தெரியும் தானம்மா.
இடுப்பு தெரியும், வயிறு முழுக்க தெரியுது.
வயிறு அவ சக்கலத்தை இழுத்து விட்டு காமிக்கிறதுக்கு நானா பொறுப்பு?
ஏன்னா நீ என்ன தாவணி போட்டிருக்க? தாவணி சல்லடை மாதிரி இருக்கு. சரி உன் பேர் என்ன?
இல்ல இல்ல இல்ல, என் பேரு காட்டு ராணிம்மா.
காட்டு ராணியா?
ஆமா இந்த காட்டுக்குத்தேன்.
எந்த காட்டுக்கு ராணி? அப்ப நான் யாருடி?
அம்மா நீங்க வேணா இருக்கலாம், நான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கேன்.
அப்படியா?
சும்மா எழுத்து எழுத்து பேசணும்னா வேலையை விட்டு நின்னுக்குருவேன்.
பாத்தியாடி எப்படின்னு வேலையை விட்டு நில்லு போ, வேலையை நீ வேணாம், நீ ஒரு சம்பளம் கிடையாது இந்த மாசம் போ.
ஆமா சும்மா சம்பளம் ஆடே அப்ப இங்க பெரிய கலெக்டர் பதவி கொடுத்துருக்கிய.
அப்படிலாம் சொல்லாதிரி, அதை விட இந்த வேலை தான் பெரிய வேலை. சரி உன் பேர் காட்டு ராணினா எப்படி கூப்பிடுறது?
ஆமா உங்களை எப்படி கூப்பிடுறாங்க?
என்னைய வந்து வள்ளின்னா என் பேர் வள்ளி தானே.
வீட்டுல எப்படி கூப்பிடுறாங்க?
என்னோட பேர் கலைமகள்.
கலைமகள். கலைமகள் சுருக்கி.
கலைன்னு தான் கூப்பிடுவாங்க, சித்திய கலைன்னு தான் கூப்பிடுவாங்க.
இவ பேர் என்ன?
அவ பேர் ராதா செல்வி.
ராதா செல்வி. இவளை எப்படி கூப்பிடுறாங்க?
ராதான்னு கூப்பிடுவோம்.
என் பேர் என்ன?
என்ன
ராதா
என்னைய இந்த ராணி எடுத்துட்டு காட்டு காட்டுன்னு சொல்லுவாங்க. அப்பப்ப காட்டிக்கிட்டே தெரியுது.
ஆத்தாடி.
வந்துரு மயங்கிருவேன்.
கர்வத்தெல்லாம் பார்க்கணும் தலையெழுத்தா கால கம்மாயா.
தலையெழுத்தா என்ன? ஏ நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா? திரைப்படத்துக்கு போறோம்.
சரி
பேசிக்கூட நந்தவனம்.
என்ன செய்வேன்? போடி அடி.
இவ்வளவு அழகான நந்தவனத்தை பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா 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 சரி,
உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா கிண்ணுன்னு இருக்கு.
ஏ இங்க பாரு.
டேய்
இல்ல எப்படி இருக்குன்னு கேட்டீங்க.
சரி அதுக்கா அப்படியா?
சரி சரி சரி, விளையாடுவோம்மா.
சரி இருக்கட்டும், நம்ம தான் விளையாடலாமா? என்ன விளையாடலாம்?
இன்னைக்கு மூணு பேரும் சேர்ந்து காலக்கம்மாயில பிள்ளை பத்து விளையாடணும்.
டேய் பாத்தியா பொம்பளைக்கு செய்ய வேண்டிய
டேய்
எனக்கு தெரியாது, இந்த இன்னைக்கு விடியறக்கல நான் காலக்கம்மை ஆம்பளைக்கு பிள்ளை பத்து ஆகணும்.
நடக்கிற காரியம்.
ஐயய்ய
சரி நீ எந்த ஊரு?
இந்த ஊர் தாம்மா காலக்கம்மா கருதேன்.
இந்த ஊரு தான் உங்க ஊரா?
என்ன நீ
எங்க உங்க வீடு எங்க இருக்கு? உங்க வீடு எங்க இருக்கு
எங்க வீடு முதல்ல வந்து நுழைஞ்சம்மா.
ஆ
தெரியல, நான் தூக்கிட்டேன்.
அங்க முத வீடு அந்த வீடு தான் எங்க வீடு தான்.
உங்க வீடு இப்படித்தான் அந்த அன்னைக்கு ஒரு ஊர்ல சொன்னா ஒருத்தர் எழுந்துச்சு அது ஏன் வீடுமான்ட்டாரு. இன்னைக்கு யார் வீடுன்னு தெரியல.
இந்த ஊர் தாம்மா.
இந்த ஊர் தானே?
ஆமா ஆமா.
சரி சரி இருக்கட்டும். அதனால
என்ன இழுவையா இருக்கு என்ன?
இல்ல நான் என்ன நான் சொன்னேன்?
உண்மையாவே எங்க ஊர் இந்த ஊர் தான்.
நல்ல விதமா தானடி சொன்னேன்.
என்னடா ஏலே, என்னத்தை பாத்துக்கிட்டு இருக்க? இதை தானே ஏன் படுத்துக்கிட்டு பாக்குற?
ஏய்.
எந்திரிச்சு உட்காந்து பார்க்க வேண்டியதானே? நானும் ரொம்ப நேரமா அரை மணி நேரமா பாக்குறேன், குறு குறுன்னே பாத்துக்கிட்டு கிடக்குறேன்.
சரி இருக்கட்டும், அதனால எடுத்து போகும்.
ஏலே, எந்திரா சூத்தத்தி பையன் எந்திரா முதல்ல.
அடடட மாமர கிளிகி உன்னைக்கு நான் மரக்கழகி, அடடட மாமர கிளிகி உன்னைக்கு நான் மரக்கழகி, உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே.
ரெண்டு நாளா ஒண்ணு எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே.
அடடட மாமரக்கிளியே, உன்னை நினைச்சி மஞ்சள் அரைச்சி மாச
மாசக்கணக்கா பூசி குளிச்சே,
உன்னை நினைச்சி மஞ்சள் அரைச்சி
மாசக்கணக்கா பூசி குளிச்சே,
அடகின் நாட்டோ ராசாத்தி எவ இருக்கா சொல்லு.
சொல்லு
அடடட மாதுளங்கனியே இது ஏன் நூல் படரலையே.
நான் மறக்கலையே.
கிட்ட வாங்கி கெட்டி போகி உன்னை நான் தடுக்கலையே மறக்கலையே.
அடடட மாமர கிளியே,
அடடட மாமரக்கிளியே நான் மறக்கலையே.
உன்னை இன்னும் நான் மறக்கலையே. ரெண்டு நாள் உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே.
அடடட மாமர கிளியே,
அடடட மாமரக்கிளியே.
தன்னானே தந்தானே தன்னா தன்னானே தந்தானே தன்னானா தன்னானே தந்தானே தன்னானா.
தன்னான தன்னானே தன்னானா தன்னானா.
உப்ப கலந்தா கஞ்சி இனிக்கும்,
உன்னை கண்டதால் நெஞ்சு இனிக்கும்,
உப்ப கலந்தா கஞ்சி இனிக்கும்.
உன்னை கண்டதால் நெஞ்சு இனிக்கும்.
அட பரிசந்தா போட்டாச்சு பாக்கு.
பாக்கு மாத்தியாச்சு.
அடடட மன்மதங்களையே வந்து வந்து மயக்குது என்னையே. இந்த ஏக்கம் எது தூக்கம் இத நான் தடுக்கலையே தவிக்கிறனே.
அடடட மாமர கிளியே,
அடடட மாமரக்கிளியே நான் மறக்கலையே.
உன்னை இன்னும் நாம ரெண்டு நாளா பச்சை தண்ணி குடிக்கலையே
உன்னை எண்ணி அடடட மாமரக்கிளியே.
அடடட மாமர கிளியே.
மாமரக்கிளியே. பரவாயில்ல வந்துருச்சு அதுக்குள்ளயுமா?
ஆமாமா,
பரவாயில்லையேடி.
ஆமா, நிக்கணுமா?
எள்ளுனா என்ன நிக்கிறீங்களே ரெண்டு பேரும். அதுதான் இப்படி சான்றதுக்கு வழி வாக்குறப்ப. சரி சரி இருக்கட்டும், கோபப்படாதீங்க. அதனால இடத்தை நோக்கி பறவைகள்லாம் வந்துட்டு இருக்கு. பறவைலாம் விரட்டிட்டு கிளம்பில. ஆலோலம் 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 அட ஆண்டவன் போட்டிடும் அருணாதம்.
ஆளோளம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருள்நாதம்.
ஆலோலம் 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 அட ஆண்டவன் போட்டிடும் அருணாதம். வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ.
அட வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
சோ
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 காண பறவைகளை ஓடி போங்க, உங்க காட்டு கிளி கூட்டு குரல் கேக்குதுங்க.
ஓ
கடமையை செய்ய வேணும் முத்து போங்க. வந்த காரியத்தை தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க. காரியத்தை தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க.
சோ சோ சோ.
சோ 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 பறவை எல்லாம் விரட்டியாச்சு. ஒரு பறவை கூட அங்கங்க அசையல.
இந்த பறவையும் விரட்டி விட்டு நம்ம என்ன பண்றது?
என்ன பண்றது? அதனால அப்படியே கிளம்பி ஆளுக்கு ஒரு பக்கமாக இருந்த பறவையில விரட்டலாம்.
ஆமா கண்டிப்பா
வேள்வி மலைச்சாரணம் இடத்தை நோக்கி தவ முனிவர்கள் பெரியவர்கள் யார் வந்தாலும் இடத்தினுடைய தலைவி வழி இழைத்ததாக அழைத்து வாருங்கள்.
வந்தாலும்
ஆளோளம் சோ.
சோ. அவனை சும்மா தாண்டா சொன்னேன், சித்த பார்க்க சொல்ற, எந்திர்ற பார்த்துக்க, வேண்டாமா.
ஆமாம் முருகமம்மா, போயிட்டு வருவா.
அப்புறம் போயிட்டு வாரியா?
சும்மா இருந்தா இந்த ஒரு ஐயனார் இருக்கார்ல, அவரை மட்டும் விட்டுட்டு நீங்கள் மூணு பேர் அப்பப்போ வாங்க.
சரி. ஆமாம், மூணு பேரும் வரணுமா?
ஆமாம்.
ஒரு ஆள் தானே? ஆ, அவரையும் கேட்டுக்குமா, அது சொல்கிறேன். ஆமாம் ஆமாம்
எஸ்பிஆரா எங்கண்ணா உட்காந்துருக்காரு எஸ்பிஆர்? ஐயோ அப்பா.
ஆமாம்.
சரி சரி, போயிட்டு வருவா.
டேய் ஆத்தாடி மோகினி.